வந்து குனூத் இருக்கான்னு கேட்டால் எந்த ஒரு சஹீஹான ஹதீஸும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹில் மட்டும் குனூத் ஓதினார்கள் என்பது. இந்த குனூத் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்கள் எடுத்து பார்த்தால் நாசிலா என்ற பிரச்சனை வரும்போது ஓதிய ஹதீஸ்களாக தான் எல்லாம் இருக்கு. நாசிலா என்றால் ஒரு நம்ம இடையில வந்து நமக்கு இந்த பிபிஎஸ் பிரச்சனைகள் இப்படியான பிரச்சனை டைம்ல நம்ம என்ன செஞ்சோம், பள்ளிகளில் குனூத் ஓதினோம். அந்த குனூத் வந்து ஐந்து வக்துக்கும் ஓதுறது, அல்லது சத்தமிட்டு ஓதக்கூடிய மூன்று வக்திலையும் ஓதுவது. ரைட், அதில் என்ன ஓதுவது? பிரச்சனையை சொல்லி தான் ஓதுறது. அதுக்குள்ள எல்லாம் மதி நின்று ஓதுறது. ரைட், எனவே எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹில் குனூத் ஓதினார். ஒரு ஹதீஸ் வருது, மஸால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுது ஃபி சுப்ஹி ஹத்தா ஃபாரக துன்யா, உலகத்தை விட்டு பிரியும் வரையும் அல்லாஹ்வுடைய தூதர் சுபஹில் குனூத் ஓதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அது கடுமையான பலவீனமான ஹதீஸ். சஹீஹா இருந்தா எல்லாரும் செஞ்சுட்டு போகலாம். இருக்கிறவங்க வெட்டுறது நம்ம நோக்கம் இல்லை. மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லாமல் இருக்கும்போது நடைமுறை கொண்டு வர சொல்லுவோம். சுத்ராவெல்லாம் தெரியாது, ஹதீஸ்ல இருக்கின்றதுக்காக நடைமுறை கொண்டு வர பார்க்கிறோம். அப்ப சுபஹில் குனூத் இருந்தாலும் நம்ம இல்லாம சுபஹில் குனூத் இல்ல. அப்துல்லாஹ் இந்த அப்துல்லாஹ் இப்னு அஹ்மத் இப்னு ஹம்பல் கேக்குறாங்க, இந்த சுபஹில் குனூத் ஓதுறதை பத்தி. அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இமாம் சொல்றாங்க அது பித்அத்னு சொல்றாங்க. ரைட், இப்போ சுபஹில் குனூத் ஓதுவது வந்து பித்அத். சரி, ஒரு வாதத்திற்கு சுபஹில் குனூத் இருக்கு என்று எடுத்துக்கொண்டாலும், ரைட், நான் கேட்கிற அந்த மொழி மாறிட்டேன், நீங்க கேட்கறதுக்காக, நீங்க கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். சரி, ஒரு வாதத்துக்கு சுபஹில் குனூத், அந்த குனூத்தை காட்டுங்க என்னன்னு ஏதாவது ஒரு ஹதீஸ்ல இருந்து சுபஹில் ஓத வேண்டிய குனூத் இது என்று காட்டுங்க. விளங்கா நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் மஹதின் எங்க வருது? வித்ருல. அதுலயும் கருத்து வேறுபாடு அது வித்ருக்கா இல்லையா? அது வேற சப்ஜெக்ட். அந்த ஹதீஸ்ல வெளிப்படையாக வர அந்த ஹதீஸ்ல வாரது அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதீஸ் என்பது வித்ருக்குரிய குனூத். நீங்க கொண்டு போய் அதை எப்படி சுபஹுக்கு ஓதுவீங்க? நீங்க சுபஹுக்கு குனூத் இருக்கின்றால் அந்த குனூத்தை கொண்டு வந்து காட்டுங்க, நாங்க ஓதுறோம். சுபஹுக்கு ஓத வேண்டிய குனூத்தை ஏதாவது ஒரு கிதாபில் இருந்து கொண்டு வாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, அல்லது அபூபக்கர் இப்படி சொன்னார், அல்லது இமாம் அபூ ஹனீஃபா இப்படி சொன்னார் என்று ஒரு குனூத் குனூத் இல்ல இருந்தா கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்ப குனூத் ஓதுவது இஸ்லாத்தில் இல்லை என்றால், இப்ப நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க வந்திருக்கிற சகோதரர்கள் யாரும் குனூத் ஓதுறவங்க இல்லைன்றது தெரியும். இப்ப குனூத் ஓதுற பள்ளிக்கு சுபஹுக்கு போனா என்ன செய்யறது? முதல் விஷயம், சுபஹுக்கு அந்த பள்ளிக்கு போகாதீங்க. கொஞ்சம் தூரம் பண்ணாலும் குனூத் ஓதாத பள்ளிக்கு போங்க. அவர்த்த போய் சர்ச்சப்பட்டு பிரச்சனைப்பட்டு அவங்க கேள்வி கேட்டு மக அது ஒரு இஷ்யூ ஆகிறத விட நம்முடைய தொழுகையை ராஹத்தா தொழுவதற்கு மருதமுனையை பொறுத்தவரையில எல்லா பகுதியிலையும் குனூத் இல்லாத பள்ளி அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு. கொஞ்சம் போக வேண்டிய பைக் எடுத்துட்டு போனா நம்ம கூட கிடைக்கும். ரைட்? சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் போய்விட்டால் குனூத்துக்கு கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தொழுகையில் இமாமை பின்பற்றுவது என்பது தொழுகையில் உள்ள விஷயங்களில் தான். தொழுகையில் இல்லாத விஷயங்களில் இமாமை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இதுல ஒரு சில சவுதி அரேபியாவில் உள்ள அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி நீங்க பின்னால போனால் கையை தூக்கி நில்லுங்கன்றாங்க. பொதுவாக நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, நாங்கள் சவுதியை பின்பற்றுகிறவர்கள் அல்ல. நமக்கு வந்து கபருக்குள்ள கேள்வி நீ சவுதியை பின்பற்றினா இல்லையா என்பதல்ல. ரைட்? நமக்கு கேள்வி வந்து ரசூலுல்லாஹ் பின்பற்றினா இல்லையா, உனக்கு அனுப்பப்பட்ட இந்த மனிதரை பற்றி என்ன சொல்றாய் ரசூலுல்லாஹ். எனவே சிலர் என்ன நினைச்சிட்டாங்க என்றால், நம்ம சவுதிக்கு வக்காலத்து வாங்குறோம், சவுதியை தான் பின்பற்றுறோம், சவுதியில சொன்னா தான் சரி, அப்படி கிடையாது. எது குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்து வருகிறதோ அது எகிப்திலிருந்து வந்தாலும் எடுப்போம், இந்தியாவிலிருந்து வந்தாலும் எடுப்போம், மருதமுனையிலிருந்து வந்தாலும் எடுப்போம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஒரு மூமினுடைய நிலைப்பாடு அப்படித்தான் இருக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சுபஹுக்கு அப்படி ஒரு பள்ளிக்கு நீங்கள் போனால் நீங்க சமியல்லாஹு ஹமீதாக்கு பிறகு கையை கீழே விட்டுட்டு நில்லுங்க. அந்த டைம்ல என்ன நீங்க ஓதுறேன்னால், நான் அவங்களுக்கு சொல்ற ஐடியா என்னென்றால், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து மில்ல சமாவாத்தி வ மில்ல அர்த் வ மில்ல மா பைனஹுமா மில்ல மா ஷி'த மின் ஷைஇன் பஅதஹு அப்படின்னு வர அந்த நீண்ட திக்ர் இருக்கே, அந்த திக்ரை ஓதினீங்க என்றால் சரியா டைமுக்கு முடியும். ஆனால் சிறந்தது என்ன, அந்த பள்ளிக்கு போகாம குனூத் இல்லாத பள்ளிகளுக்கு போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் சங்கைக்குரிய முபாரக் மதனி அவர்கள் குனூத் சம்பந்தமானதொரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறார்.
அதில் முதலாவது விஷயம் என்ன சொல்கிறார் என்றால், குனூத் ஓதுறதுக்கு சஹீஹான ஒரு ஹதீஸுமே இல்லை. ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்து ஓதுறதுக்கு சஹீஹான ஒரு ஆதாரமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஒரே ஒரு ஆதாரம் இருக்கிறது, அது பலகீனமாக கடும் பலகீனமானது என்றும் சொல்லியிருக்கிறார். எனவே இது சார்ந்ததொரு தெளிவை தருவதுதான் இதனுடைய நோக்கம். இது முதலாவது விடயம். குனூத் ஓதக்கூடிய ஷாஃபி மத்ஹபை சேர்ந்த எம் சகோதரர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய முதலாவது விஷயம், பொ பொதுவாக இந்த விடயத்தை எல்லாரும் விளங்கி கொள்ள வேண்டும், விளங்கி வச்சிருக்க வேண்டும். ஷாஃபி மத்ஹபில் குறிப்பாக மற்ற மத்ஹபுகளிலும் பொதுவாக ஏதாவது எந்த சட்டமாக இருந்தாலும் ஒரு சட்டம், ஒரு சுன்னா என்று ஒரு விஷயம் ஒரு மத்ஹபில் சொல்லப்பட்டிருந்தால் அதில் தெளிவான ஆதாரம் இருக்கும். ஆதாரம் இல்லாமல் எந்த மத்ஹபிலும் ஒரு மா ஒரு விஷயத்தை மார்க்கமாக்க மாட்டார்கள், சுன்னாவாக மாட்டார், சுன்னான்னு சொல்ல மாட்டார்கள். இது எல்லாருக்கும் தெளிவாக இந்த விஷயம் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். அந்த விஷயம் தெளிவாக இந்த விஷயத்தை விளங்கி கொண்டீங்கன்னா இப்படி இப்படியெல்லாம் வீடியோக்கள் ஆடியோக்களை கேட்கக்குள்ள தடுமாற்றம் வராது. என்ன செய்வோம், அதுக்குரிய ஆதாரம் எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அதற்கு உரிய உலமாக்களை அணுகி அந்த ஆதாரத்தை வேண்டுமென பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இது மாதிரியான ஆக்களோட பேச்சை கேட்கக்குள்ள நினைப்போம், நான் எந்த ஆதாரமுமே இல்லாமத்தானா நாங்கள் குணுத்தோதி கொண்டிருக்கிறோம், சகியான ஆதாரமே இல்லை, கடுமையான பலகீனமான ஹதீஸ் ஒன்று இருக்குது என்று தான் நினைப்போம். இவருடைய பேச்சுடைய வெளிப்பாடை நான் பார்த்த வேண்டாம். எனவே இதை நாங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். சுபஹ் தொழுகையில் குனூத் ஓதுறது ஷாஃபி மத்ஹபில் சுன்னத்தாகும். இதுக்குரிய ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சஹீ முஸ்லிம்ல தெளிவாக மிக தெளிவாக இருக்கிறது. அதில் முஹம்மது பின் சீரின் ரஹிமஹுல்லாவிடமிருந்து வரக்கூடிய ரிவாயத் புகாரி முஸ்லீமில் பார்க்கலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நான் கேட்டேன். அந்த மேலே புகாரி ரிவாயத்தில் பார்க்கலாம். கீல லி அனஸ், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டார்கள், சுஇல என்றெல்லாம் இருக்குது. ஹல் கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபீ ஸலாத்தி சுப்ஹி. இந்த கேள்வியை நல்லா தெளிவாக விளங்கினால்தான் பதிலும் விளங்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையில் குனூத் ஓதினார்களா?
கால நஅம், ஆம் என்று சொன்னார்கள். பாதர் ருக்கூஇ, ருக்குவுக்கு பிறகு ஓதினார்கள். அதை குனூத்த ஃபஜ்ர் தொழுகையில் சுப தொழுகையில் ஓதியிருக்கிறார்கள். அடுத்தது ருக்குவுக்கு பிறகு ஓதியிருக்கிறார்கள். பாதர் ருக்குஇ யசீரன். எனவே புகாரி, முஸ்லீம் இது போன்ற இர பல கிதாபுகளில் இதுக்குரிய ஆதாரம் சஹீஹான ஆதாரம் இருக்கிறது. அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, கடுமையான பலகீனமான ரிவாயத்துக்குன்னு சொன்னார். அது அவர் எதை குறி குறிப்பிட்டார் என்றால், முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் ஒன்று இருக்குது. மாசால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்னுது ஃபில் ஃபஜ்ரி ஹத்தா ஃபாரகத் துன்யா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலிருந்து பிரிந்து செல்லும் வரைக்கும் குனுத் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்பதுதான் அந்த ரிவாயத். இந்த ரிவாயத்தை இவர் முபாரக் மதனி அவர்கள் சொல்றார் கடுமையான பலகீனம் உண்டு. ஆனால் இந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடியவர்களும் இந்த ஹதீஸ்களில் உள்ள பலகீனம் அல்லது தரம் தராதரங்களை குறிப்பிடக்கூடிய இமாம்களுடைய லிஸ்ட்டை நாங்கள் பிறகு ஆறுதலாக பார்ப்போம். அவங்கள் வந்து அவர்கள் வந்து தெளிவாக விளக்கப்படுத்துகிறார்கள். உதாரணத்துக்கு அல் ஹாஃபில் அல் ஹைசமி ரஹிமஹுல்லா அவர்கள் மஜ்மா ஜவாயிதில் இது சம்பந்தமாக சொல்லக்குள்ள வ ரிஜாலுஹு முவஸ்ஸகூன, இதனுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாம் சிகாவானவர்கள், நம்பகமானவர்கள் என்று மிக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், இந்த ஹதீஸை விமர்சிக்கக்கூடியவர்கள், இந்த ஹதீஸ் வந்து கடினமான கடுமையான பலகீனம்னு சொல்கிறாங்க தானே, சொன்ன இவர்களுடைய பின்னணியை நாங்கள் பார்த்தோம்னா, ஒரு அறிவிப்பாளர் சம்பந்தமாக குறையும் சொல்லப்பட்டிருக்கிறது, நிறையும் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் இரண்டு பக்கங்களையும் சரியாக முன்வைக்க வேண்டும். இரண்டு பக்கங்களையும் முன்னால் ஒப்பு வைக்கிறது அவங்களோட பொறுப்பு. ஆனால் அதை முன்வைக்காம ஒரு பக்கத்தை மாத்திரம் வச்சிருக்கிறார்கள். அதிலும் உள்ள பல சில்லெடுப்புகள், முன்பின் மறை மறைச்சி சொல்லி விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. நான் இன்ஷால்லா குறிப்பிடுறேன். அபூ ஜாஃபர் அர் ராசி என்றதுதான் அந்த ரிவாயத்தை வரக்கூடிய அறிவிப்பாளர். அதில் அந்த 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 எந்த ஹதீஸை பலகீனம் என்று சொல்கிறாரோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகும் வரைக்கும் ஓதினார்கள் என்ற ரிவாயத்தில் ஈசபுனு மாஹ ஈசபுனு மாஹான், அவருடைய பேர் அபு ஜாஃபர் அர் ராசி என்பவர், அவருடைய பேர் தான் ஈசா இப்னு மஹான். இவர் தான் பலகீனமானவர் என்று இவங்க குறிப்பிட வாருது. இதில் ரெண்டு பகுதியை நாங்கள் சொன்னோம், ரெண்டு பகுதியில் ஒன்றை சொல்லி ஒன்றை விட்டார்கள் என்று அதை நாங்கள் பார்ப்போம். இது வந்து இவர்களுடைய பண்பாடு ஒன்று தான், ஒன்றை சொல்கிறது ஒன்றை மறைக்கிறது ஒன்றை, இது இவங்களுடைய இவங்களுடைய பொதுவான விஷயம். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா வந்து இவரை பலகீனமானவர்னு சொல்லியிருக்கிறார் என்று இவங்க சொல்லுவாங்க. இதே அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா இவரை பார்த்து சாலிஹுல் ஹதீஸ், ஹதீஸை சொல்றதுக்கு முடியுமானவர், இவர் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நான் சொன்னாங்க தானே, அந்த பகுதிக்கு அதை சொல்ல மாட்டாங்க. அதை சொல்ல இல்லை, இவங்க யாரும் சொல்ல இல்லை அதை. அதே போல் அலி இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னது என்ன இவர் சம்பந்தமாக? கான யுஹல்லித், இவர் வந்து ஹதீஸ்களை போட்டு ஒன்றோடு ஒன்று மாற்றிக்கொள்வார், ஒன்றோடு ஒன்று மாறுபடக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட இருக்குதுன்ற அந்த விஷயத்தை சொன்னாங்க. அதைத்தான் இவர்கள் சொல்வார்களே தவிர, இதே இப்னுல் மதீனி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹுவ சிகத்துன் இந்தன வகானா யுஹல்லித், இவர் எங்கள்கிட்ட நம்பகமானவராகவே இருந்தார், எந்த பிரச்சனையுமே இல்லை. வகானா யுஹல்லித் ஃபீமா ரவா அன் முகீரத்த, இவர் வந்து முகீரா இடமிருந்து செய்யக்கூடிய ரிவாயத்துகளில் தான் இவர் வந்து மாறுபாடு உள்ள விஷயங்கள் நடக்குமே தவிர பொதுவாக இவர் வந்து சிகாவானவர், நம்பகமானவர். எனவே ரெண்டு பகுதியை இவங்க வந்து சொல்லலை. ஏன்னா ரெண்டாவது பகுதியில் தெளிவு இருக்குது, தெளிவை மூடி இந்த பிரச்சனையை மட்டும் முன் வச்சு அந்த ஹதீஸை பலகீனமாக்க முயற்சிக்கிறார்கள். தஹதீபு தஹதீபில் விரிவாகவே பார்த்து கொள்ளலாம். எனவே இந்த ஹதீஸை, எந்த ஹதீஸை பார்த்து முபாரக் மதனி அவர்கள் கடுமையான பலகீனம் என்று சொன்னாரோ அந்த ஹதீஸை அறிவித்த அபூ ஜாஃபர் அர் ராசி வந்து முகீரா இடமிருந்து அறிவிக்க இல்லை, ரபி இப்னு அனஸ் இடமிருந்து தான் அறிவிக்கிறாரு. எனவே அது கடினம் எப்படி போனாலும் பலகீனம் கூட இல்லை. இந்த ஹதீஸ் பலகீனம் இல்லை என்று சொன்ன ஆக்கல்ல ஹதீஸ் கல வல்லுநர்கள்ல பலகீனமானது என்று சொல்ல அந்த அந்த சஹீஹானது என்று சொன்னாக்கல்ல ஒரு பெரிய ஒரு பகுதி ஒன்றே இருக்குது. இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீ என்று சொல்லியிருக்கிறார்கள், அல்லது காரில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல மஜ்மு அல் மஜ்மு ஷரஹுல் முஹத்தம் என்ற தனது கிதாபில் விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஹதீசுன் சஹீஹுன் ரவாஹு ஜமாஅத்துன் மினல் ஹுஃபால், இது சஹீஹான ஹதீஸ் என்பதை மிக தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். சஹி என்று பல ஹதீஸ்களை வல்லுநர்கள் சஹீஹ் என்று கருதி இருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இமாம் பகவி ரஹிமஹுல்லா அவர்கள், இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இது சம்பந்தமாக மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹானதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். எனவே யார் யாரெல்லாம் ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று சொல்வதற்குரிய தகுதியில் இருக்கிறார்களோ அப்படியானவர்கள் எல்லாம் இந்த ஹதீஸ் சஹீஹானது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
எனவே முதலாவது இதை விளங்க வேண்டியவர்கள் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாவுடைய மதபில் செல்லக்கூடிய நாம் குனூத் ஓதிக்கொண்டு இருக்கிறோம் என்றால் அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இவர்கள் சொல்றதை போல பிதாத் என்று சொல்றதுக்குரிய விஷயம் இங்கே எதுவுமே இல்லை. இது முதலாவது விஷயம். பொதுவாக இன்னொரு விஷயத்தை நான் விளங்கி கொள்ள வேண்டும். குனூத்தை பொறுத்தவரையில் இந்த குனூத்தில் ரெண்டு பகுதிக்கும் ஆதாரம் இருக்கும். அதாவது குனூத்தில் பிதாத் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்கான சரி தெளிவான ஆதாரத்தை வச்சிருப்பார்கள். அதே அந்த அந்த ஆதாரத்தை எந்த அளவுக்கு அந்த ஆதாரம் இருக்கிறதுன்னு சொன்னால் ரெண்டு பகுதிக்கும் சில இமாம்கள் இப்னு மந்தாஹ் ரஹிமஹுல்லா அவர்கள் குனூத்து ஃபஜ்ர் தொழுகையில் இந்த குனூத்து ஓதுறது பிதாத்துண்டே எழுதுகிற அளவுக்கு அவர்கிட்ட ஆதாரம் இருந்தது. இதே போல் ஃபஜ்ர் தொழுகையில் இந்த ஓதுற நாங்கள் குனூத்து இது பிதாத் இல்லை, இது சுன்னான்றதை நிறுவுவதற்காக வேண்டி இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லா அவர்கள் தனியாக ஒரு கிதாப் என்று எழுதினார்கள். எனவே ரெண்டு பகுதிக்கும் எழுதுறதுக்குரிய ஆதாரம் இருக்கிறது. எனவே தான் நான் சொல்கிறேன், ஆதாரம் இருக்கிறதால இந்த ஹிலாஃப் சஹாபாக்களிடமிருந்தே தொடர்ந்து வரக்கூடிய ஹிலாஃப் தான் இது. இந்த முரண்பாட்டில் பிரச்சனை இல்லை. ஒருவர் அடுத்தவரை வழிகேடு என்று சொல்ல இயலாது. அவ்வாறு வழிகேடு என்று சொன்னார் முபாரக் மதனி அவங்க இந்த இடத்துல இந்த வீடியோவில் பார்த்தோம்னா முபாரக் மதனியை அவர் சொல்றதை போல இது வந்து பள்ளி போனால் தொலை வேண்டாம் என்று சொன்னால் அது சொல்றாரு தொழுகையில் இல்லாத ஒன்று தொழுகைக்குள்ளாக வருதுன்றாரு. இந்த தொழுகையை தொழுதவர்கள் யாரு? சஹாபாக்கள் தொழுதார்கள். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். பின்னால பல சஹாபாக்கள் தாபியங்கள் தொழுதார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால தொழுதிருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா தொழுதிருக்கிறார்கள். இப்படி இது போக வேறு தாபியங்கள் தொழுதிருக்கிறார்கள். தவ இப்படி எல்லாம் அருமையானவர்களே அங்கிருந்து தொடர்ந்து வரக்கூடிய விஷயம்தான் இது. எனவே சஹாபாக்கள் செய்யறதுக்கு முன்னால ஆதாரத்தோட சேர்த்து நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். நாங்கள் செய்யறதுல தெளிவான ஆதாரம் இருக்கிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸை புகாரில கொண்டு வந்த நேரத்தில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு தலைப்பை இடுகிறார்கள். பாபுன் அல் குனூத்து கப்ல ருக்கூஇ வ பஅதஹு, குனூத் ஃபஜ்ர் ருக்குவுக்கு முதலா ருக்குவுக்கு பிறகா என்ற ஒரு தலைப்புண்டே அந்த இடத்துல இட்டிருக்கிறார்கள். அந்த ஹதீஸுடைய தொடரை நான் பார்த்தோம்னு சொன்னா கேள்வி அந்த அதே ஹதீஸ் தான் வந்திருக்கிறது. புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகையில் குனூத் ஓதினார்களா என்பதுதான் கேள்வி. ஆம் என்று சொன்ன பிறகு கேட்டாங்க, அவ கனத்த கப்ல ருக்கூஇ ருக்குவுக்கு முதலாக ஓதினார்கள்னு கேட்டாங்க. இல்லை, ருக்குவுக்கு பிறகு ஓதினார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஹதீஸ்கள் அடிப்படையில் தாராளமாக ஆதாரம் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், ரிவாயத்துகள் இருக்குது, குனூத்து பிதாத்து குனூத் இல்லை என்றும் ஒரு பக்கம் ஆதாரம் இருக்குது, குனூத் இருக்கிறது என்றும் சில ஆதாரங்கள் இங்கால இருக்குது என்றால் இப்போ என்ன செய்ய வேண்டும்? ஹதீஸ் கலையில் பொதுவாக இந்த ப இந்த பகுதியில் நீண்ட அந்த உசூலுடைய பகுதியில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு விடயத்தை சொல்லித் தருவார்கள். அல் முஸ்பித்து முகத்தமுன் அலன் நாஃபி, இருக்கிறது என்று நிறுவக்கூடியவர்கள் இல்லை என்று நிராகரிக்கக்கூடியவரை விட முற்படுத்தப்படுவார். இருக்குது என்றதுக்கும் ஹதீஸ் இருக்கிறது ஆதாரம், இல்லை என்பதற்கும் ஆதாரம் இருந்தால் இருக்கிறது என்று நிறுவுறாரே அந்த அவர் நிறுவக்கூடிய ஆதாரம் முற்படுத்தப்படும். எனவே தாராளமாக ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்தை ஓதலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. குறிப்பாக இதில் வந்து பிதாத் என்று சொல்கிற விஷயம் இங்கே இல்லை. அது இல்லாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓதினார்கள், உஸ்மான் பின் அபூபக்கர் ரலியல்லாஹு ஓதினார்கள், உஸ்மா உமர் ரலியல்லாஹு ஓதினார்கள், அலி ரலியல்லாஹு ஓதியிருக்கிறார்கள். இவங்க எல்லாம் ஓதினதுக்குரிய ஆதாரம் இருக்கிறது. அதே நேரத்தில் ஓதாமல் இருந்தார்கள் என்றும் ஆதாரம் இருக்கிறது என்றால் ஏற்கனவே நாம் குறிப்பிட்டோம், ஓதினார்கள் என்ற ஆதாரத்தை நாம் முன்வச்சு இந்த ஃபஜ்ர் தொழுகையில் குனூத்து இருக்கிற விஷயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? சுன்னத்தான விஷயம் என்றதில் எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. சஹாபாக்கள் ஓதி இருக்கிற விஷயத்தை குறிப்பிட்டோம், தாபியவங்க ஓதிக்கிற விஷயத்தை குறிப்பிட்டோம். இது மாதிரி இது வந்து திடீரென்று ஒரு அடிப்படை இல்லாமல் வந்து திடீர்னு வந்த ஒரு விஷயம் இல்லை. ஃபஜ்ர் தொழுகையில் நாம் ஓதக்கூடிய ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குனூத்து. இதே போல் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வரைக்கக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததை போல நான் உங்களுக்கு தொழுது காட்டுறேன் என்று தொழுது காட்டினார்கள். கடைசி ரக்காத்தில் சமியல்லாஹு லிமன் ஹமிதாவுக்கு பிறகு குனுத் ஓதினார்கள். இந்த இடத்துல என்ன விஷயம் என்றா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்தது ஹைபருடைய யுத்தத்துக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஏழுக்கு பிற்பட்ட காலம். அங்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு சாராருக்கு ஒரு மாத காலமாக சவித்து துஆ செய்து குனுத் ஓதினார்களே என்ற அந்த தலைப்பு பத்ர் யுத்தத்துக்கு முன்னால ஹிஜ்ரி ரெண்டுக்கு முற்பட்ட காலம். எனவே நீண்ட கால இடைவெளிக்கு பிறகுதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துக்கே வந்தார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு குனுத் ஓதுவார்கள் என்று சொல்லி செஞ்சு காட்டுறதாக இருந்தால் அது கண்டிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தொடர்ந்து ஓதிக்கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஓதுற இந்த குனூத்து எந்த வகையிலையுமே இது பிதாத்து, இது நரகம், இது வழிகேடு என்று சொல்வதற்கு எந்த விதமான அந்த அமைப்பும் கிடையாது, யாருக்கும் அப்படி சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. இது மாதிரியாக அடிக்கடி சில விஷயங்கள் நான் பார்த்து பார்த்து வாரம் சொல்கிறார்கள். அந்த அவர்களிடத்தில் எந்த விதமான ஆதாரமும் இருக்க நாங்கள் காண காண கிடைப்பதில்லை. இமாம் நவவி ரஹிமஹு அவர்கள் ஹுலாசத்துல் அஹ்காம் என்ற கிதாபில் விரிவாகவே பேசியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸுடைய ஹுக்கும், அதாவது அபூ ஜாஃபர் ராசி ரஹிமஹுல்லா அறிவிக்கக்கூடிய அந்த ரிவாயத் வந்து சஹியானதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஹாக்கிம் ரஹிமஹுல்லா சஹின்னு சொன்னதை எடுத்து எழுதியிருக்கிறார்கள். எனவே யார் யாரெல்லாம் ஹதீஸை பார்த்து சஹி என்று சொல்லக்கூடிய தகுதியோடு இருந்தார்களோ, அந்த கலைக்குரியவர்களாக இருந்தார்களோ, அந்த இமாம்கள் நூடாக ஹதீஸ் சஹீஹ் என்று நிறுவப்பட்டதே தவிர, இந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு வந்த அல்பானி போன்றவர்கள், ஷேக் அல்பானி போன்ற இந்த மதுஹபை பின்பற்றக்கூடாது, மதுஹபை பின்பற்றது வழிகேடு என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களுடைய முன்னோடுகள் முன்னோடிகளில் முதன்மையான ஒரு பகுதி தான் இப்னு தைமியா. அங்கால அங்கே தொடர்ந்து அப்படியே அல்பானி, அங்கிருந்து இங்கால அது கீழே வரக்கூடிய ஃபௌசான், சாலி ஃபௌசான், உசைமீன் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய பகுதியில் இது சார்ந்த ஒரு ஃபத்வாண்டு இருக்குது. அதாவது யாராவது தொழுது கொண்டு இருக்கக்குள்ள இமாம் குனூத் ஓதினால் உங்கள்கிட்ட குனூத்தை இல்லாட்டியும் கூட நீங்கள் கையை தூக்கி துவாவுக்கு ஆமீன் சொல்லி கொண்டிருங்கோன்னு தான் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இவங்க சொல்கிறாங்க, சவுதிக்கு நாங்கள் வக்காலத்து வாங்கல்ல, அல்லாஹ் கேட்க போகிறான் கபூரில் சவுதியை பின்பற்றியான்னு கேட்க மாட்டான், எனவே நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி செய்வோம்னு சொல்லி இவங்க வந்து கையை தொங்க போட்டு ஒரு ஐடியா ஒன்று நான் சொல்லித்தாரன் என்று சொல்லி கொடுக்குறாரு. என்ன ஐடியா? ரப்பனா வலக்கல் ஹம்து மில் அஸ்ஸமாவாத்தி வ மில் அர்திய முழு முழுமையாக ஓத சொல்கிறாரு. இதை ஓதினதுக்கு பிறகுதானே குனூத்தை ஓதுவார்கள். இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்னு சொல்லி அதற்கு பிறகு ரப்பனா வலக்கல் ஹம்து மில் அஸ்ஸமாவாத்தி இதெல்லாம் ஓதி முடிச்சதுக்கு பிறகுதான் குணுத்தை ஓதுவார்கள். அப்போ ஆரம்பத்திலையும் அந்த துவா ஓதிட்டு திருப்பி குணுத்து ஓதுக்குள்ளேயும் ஒருக்கா ரெண்டு தற்கா ஓதி எப்படி ஆக குறைஞ்ச ரெண்டு முறை ஓத வேண்டி வரும், பல முறை அந்த துவா ஓதி கொண்டு இருக்க வேண்டி வரும். அந்த முறையை சொல்லிக் கொடுத்த இவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? குர்ஆன்ல தலி ஆதாரம் இல்லை, சஹியானது இல்லை, ஆக பலவீனமான ஆதாரம். நீங்கள் சொல்லி கொடுக்குற இதை இதுக்கு இதை ஓதிக்கொண்டிருந்தால் குணுத்து அப்படியே முடிஞ்சு போயிடும், நேரம் போயிருன்றீங்க தானே. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? தொழுகைக்கு உள்ளால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒரு முறையை நீங்கள் இந்த இடத்துல உருவாக்கி சொல்லி கொடுக்குறீங்க. நாளைக்கு இது உங்களுக்குள்ளால அமலாக போகுது. எந்த ஆதார அடிப்படையில் சொல்கிறீங்க? ஹனஃபி மதுஹபில் குனூத் இல்லை, அவங்கள்ட்ட காட்டப்பட்ட வழி என்ன? சும்மா இருக்க சொல்லிக்கிறேன், அவங்க சும்மா தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ம மத மதாஹிபலுக்குள்ள வந்து ஆதாரம் தேட இயலாது. நீங்கள் எந்த அடிப்படையில் என்ன ஆதாரத்தை வச்சு கொண்டு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க? நீங்கள் வந்து இந்த துவா ஓதிக்கொண்டிருந்தால் குணுத்து வரைக்கும் நேரம் போயிருமெண்டு. எனவே எந்த ஆதாரமும் இல்லை இப்படி இவர் சொன்னதுக்கு. இப்போ குணுத்து முடியும் வரைக்கும் இந்த துவாவை ஓதிக்கொண்டிருக்க நேரம் போயிரும்னு சொன்னதுக்கு குரான்லேயும் இல்லை, ஹதீஸ்லேயும் இல்லை, பலகீனமான ஹதீஸ்லையும் இல்லை, கடுமையான பலகீனமான ஹதீஸ்லையும் இல்லை, ஏன் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸில் கூட இந்த கதை ஒன்று இல்லை. எனவே இது முழுமையாக இவராக சுயமாக இயற்றி தந்த ஒரு முறை தான் இந்த முறை, உயர்த்தி இயற்றி சொல்கிற முறை. எனவே நாம் விளங்க வேண்டும். குறிப்பாக இப்படியான ஆக்களுடைய கதைகளை கேட்டுக்கொண்டு ஆ ஆதாரம் இல்லையா அப்படியா இப்படியான்னு இவங்க சொல்லக்குள்ள நாங்கள் கேட்டுக்கொண்டு போனால் கடைசி அந்தரங்கத்தில் போய் நிற்போம். நாலு மதாஹிபுடைய இமாம்கள், அதே போல் நாலு மதாஹிபுகளும் வந்து சஹாபாக்களோடு சேர்ந்து சஹாபாக்கள் எவ்வாறு ஒரு அமலை செய்தார்களோ அந்த முறையை எங்களுக்கு காட்டி தரக்கூடியது தான் இந்த மத்ஹபு. எனவே அந்த நிலையிலிருந்து விலக்கி கொண்டு அதிலேயும் குர்ஆன் ஹதீஸ்னு பேசக்கூடிய அவர்களுடைய தலைமைகள், அந்த தலைமைகள் அவர்களையும் விட்டும் விலக்கி சவுதியில கதையை சொல்லி அங்கிருந்து விலத்தி கடைசியாக எங்களை கொண்டு வந்து மருதமுனையில் நிப்பாட்டிக்கிறாரு. எனவே நாம் எங்கிருந்து இஸ்லாத்தை எடுக்க போகிறோம், யாரு பின்னால் போய் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் சரியாக விளங்கி தெளிவாக அமல் செய்து கொள்வோம். வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.